الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في شأن حبيبه تعليما وتكريما مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعترت الأظالم بطيب ذكره ورياه. الحمد لله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. மேலும் சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சஹாபாக்கள், தாபியன்கள், தப தாபியன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள் மற்றும் நாம் நம் ஊரை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகில் பல படைப்புகள் இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதன் என்ற படைப்பில் நம்மை கொண்டு வந்திருக்கிறான். அப்ப மதங்கள் எடுத்துக்கொண்டால் பல்வேறு பிரிவுபட்ட மதங்கள் இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கெல்லாம் எந்த விதமான கட்டுக்கோப்பும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது. இதைதான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இது தப்பு, இது சரி, சாப்பிடும் போது இப்படி சாப்பிடணும், குளிக்கும் போது இப்படி குளிக்கணும், தூங்கும் போது இப்படி தூங்கணும், ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பது ஹராம், அது தப்பு, அவர்களிடத்தில் பேசக்கூடாது, பழகக்கூடாது, திருமணத்திற்கு பிறகுதான் பேச வேண்டும், நிச்சயம் ஆனாலும் சரி ஆகாவிட்டாலும் சரி அது ஹராம், ஹலால். திருமணத்திற்கு பிறகுதான் ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணோடு கணவன் மனைவி என்ற உறவின் அடிப்படையில் மட்டும்தான் சேர வேண்டும்.
இதுவெல்லாம் இருக்கக்கூடிய ஒரே மார்க்கம் என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். மற்ற மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கு, மதத்தில் உள்ளவர்களுக்கு எந்த விதமான சட்டங்களும் கிடையாது, எந்த விதமான ஹலால் ஹராமும் கிடையாது. அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் சாப்பிட்டுக் கொள்ளலாம், எப்படி வேண்டுமானாலும் சாப்பிட்டுக் கொள்ளலாம், எப்படி வேண்டுமானாலும் தூங்கிக் கொள்ளலாம், எப்படி வேண்டுமானாலும் குளித்துக் கொள்ளலாம். குளிப்பு கடமையானால் இப்படிதான் குளிக்க வேண்டும் என்ற வரைமுறை நடைமுறை அவர்களுடைய மதத்தில் கிடையாது. இப்படிதான் சாப்பிட வேண்டும், சாப்பிடும் போது பேசக்கூடாது, பிஸ்மில்லா சொல்ல வேண்டும், மறந்துவிட்டால் அவ்வளவு ஆகிரம் என்று சொல்ல வேண்டும், சாப்பிட்ட பிறகு துவா ஓத வேண்டும் என்ற நடைமுறை வழிமுறை அவர்களுடைய மதத்தில் கிடையாது. இப்படிதான் ஒரு கணிச்சு படுத்து தூங்க வேண்டும், படுக்கும்போது பாயை மூன்று முறை உதற வேண்டும் என்பது கிடையாது. நினைச்ச நேரத்துல தூங்கலாம், நினைச்ச இடத்துல படுக்கலாம், நினைச்ச மாதிரி தூங்கலாம். இது மாதிரி நிலை குலைந்த மதங்களாக மார்க்கங்களாக ஒவ்வொரு மதங்களும் மார்க்கங்களும் இருக்கக்கூடிய சூழலில் நமக்கு அப்படிப்பட்ட அனுமதி யாருக்கும் எந்த நேரத்திலும் கிடையாது. அவர்கள் அவங்க மன இஷ்டத்துக்கு வாழ்ந்துடலாம், அவங்க நினைச்சதை வாழ்ந்துடலாம், ஆசைப்பட்ட மாதிரி வாழ்ந்துடலாம், அவங்க மனசு எதை ஆசைப்படுதோ அப்படி வாழ்ந்துடலாம். ஆனா நம்ம நம்ம மனசு ஆசைப்படுற மாதிரி வாழ்ந்துடக்கூடாது, வாழக்கூடாது. நம்ம மனசு ஒண்ணு சொல்லுது, மார்க்கம் வேறு ஒன்று சொன்னால் நாம் மனதை ஒதுக்கி காலால் மிதித்து விட்டு மார்க்கம் எதை சொல்லுதோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதை மட்டும்தான் நாம் அதை செய்ய வேண்டும். பல சந்தர்ப்ப சூழல்கள் ஏற்படும், கடுமையான பசி இருக்கும், கடுமையான தாகம் இருக்கும், வேற எந்த உணவுகளுமே இருக்காது. ஹராமான உணவுகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை நம்ம சாப்பிடுறதுக்கு மார்க்கத்துல அனுமதி கிடையாது. பசியை முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை கட்டுக்கோப்பா இருக்கணும். ஹலால் ஹராம் பேணி நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஹராமான ஒரு உணவு வயிற்றுக்குள் போய்விட்டாலும் நம்ம கேட்கக்கூடிய துவாவை, ஒரு சின்ன துவாவை கூட அல்லாஹ் கபூலாக்க மாட்டான். வாழ்நாள எவ்வளவு துவா கேட்கிறோம், கையை தூக்கி பள்ளியில இருந்து துவா மஜ்லிஸ்ல உட்கார்ந்து கேட்கிறோம், இரவு நேரங்களை கேட்கிறோம், ஜும்மா நேரங்களை கேட்கிறோம், பல சதக்காக்களை கொடுத்து யா அல்லாஹ் இது மூலியமா என்னுடைய இந்த துவாவை கபூலாக்க நியத்து வைக்கிறோம். ஹராமான உணவுகள் நம் வயிற்றுக்குள்ளே கடந்து விடுவதன் காரணமாக நாம் கேட்கக்கூடிய எந்த துவாக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்குவதே இல்லை என்பதான மார்க்க அறிஞர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அப்போ உணவுனுடைய விஷயத்தில் நாம் ஹராம் ஹலால் பேணி வாழ வேண்டும். எந்த சூழலாக இருக்கட்டும். இப்போ கடைகள்லாம் பாக்குறோம், போர்டு போட்டிருப்பாங்க ஹலால்னு, ஆனா உண்மையிலே ஹலாலான்னு தெரியாது. எங்கேயோ கறிகள் வாங்கலாம், அது எப்படியோ வெட்டலாம். அவங்களுடைய நோக்கம் மார்க்கத்தை பரப்புவது கிடையாது, அவங்களுடைய நோக்கம் லாபம் சம்பாதிக்க வேண்டும். அதற்காக அவர்கள் எந்த எல்லையும் தொடுவதற்கு தயார். உண்மையாக, நியாயமாக, நீதமாக, நேர்மையாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் அவர்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு தேவை காசு. காசு வர்றதுக்காக அவங்க போர்டை எப்படி வேணா அடிக்கலாம், எந்த வார்த்தைகளை வேணா பயன்படுத்தலாம். ஆனால் நமக்கு தேவை இறை அச்சம். அல்லாஹ்விற்கு நாம் பயந்தோம் என்று சொன்னால் நாம் பல நேரங்களில் நம் உள்ளம் ஆசைப்படும் அந்த ஆசைக்கு ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு பூட்டு போட்டுவிட்டு அந்த நேரத்தில் நாம் இரையச்சம் உள்ளவர்களாக ஹராம் ஹலால் பேணி வாழதான் நாம் கடமையை கற்றுக்கொள்ள வேண்டும். பல நேரங்கள்ல இமாம்கள் பெருமக்கள் எப்படி சொல்வார்கள் என்று சொன்னால், அதாவது ஒரு கடை இருக்குது, அந்த கடையில ஹலாலும் இருக்குது ஹராமும் இருக்குது. அதாவது ஒரு மாற்று மதத்தினுடைய கடைதான். அவங்க கடையில வெஜ்ஜும் இருக்குது, நான்வெஜ் இருக்குது. இப்ப நம்ம அந்த கடைக்கு போயிட்டு நான்வெஜ் கூட சாப்பிடக்கூடாது. காரணம், வெஜ்ஜு கூட சாப்பிடக்கூடாது. என்ன காரணம்னு சொன்னா, நான்வெஜ்ஜுக்கு அவர் எந்த கத்தியை, எந்த கரண்டியை, எந்த சாதனங்களை யூஸ் பண்ணியிருப்பாரோ அதே கரண்டியை வச்சுதான் நான்வெஜ் இருந்தாலும் சரி வெஜ்ஜா இருந்தாலும் சரி அந்த உணவுப் பொருட்களை எடுத்து நமக்கு பரிமாறுவாங்க. அப்ப அதுல உள்ளது சிறு துளி கூட இதுல கலந்துடக்கூடாதுன்னு இமாம்கள் பெருமக்கள் நமக்கு சொல்லி தருவாங்க. ஆனா இதையெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. கடை இருக்குதா, போனோமா, சாப்பிட்டோமா, அது ஹராமா ஹலாலா, அது இறைச்சி எங்க வாங்கியிருப்பாங்க, எப்படி வெட்டியிருப்பாங்க, எதையுமே நம்ம யோசிக்கிறது கிடையாது. சொல்ல வருவதனுடைய நோக்கம், நாம் நம் மன இச்சை போல நம்ம ஆசைப்படுற மாதிரி என்ன வேணா செஞ்சுக்கலாம், எப்ப வேணா செஞ்சுக்கலாம், எப்படி வேணா வாழ்ந்துக்கலாம், இஷ்டம் போல வாழ்ந்துக்கலாம். நாம் முஸ்லிமாக முஃமினாக இருப்பதற்கு தகுதியற்றவர்களாக இருக்கிறோம். நாம் கட்டுப்போ கட்டுக்கோப்போடு கட்டுப்பாடோடு இப்படிதான் வாழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டார்கள். அதனுடைய அடிப்படையில் மட்டும்தான் நாம் வாழ வேண்டும். சஹாபாக்கள் இஷ்டத்துக்கு வாழ்ந்தாங்க, எப்படியோ இருந்தாங்க, நினைச்சதை நினைச்ச நேரம் சாப்பிட்டாங்க, நினைச்சதை நினைச்ச நேரம் செஞ்சாங்க, கொடுக்கல் வாங்கல வட்டி மோசமா இருந்தாங்க, கொடுக்கல் வாங்கல தவறு செஞ்சாங்க, வியாபாரத்துல நியாயமா இல்ல, நேர்மையா இல்ல, பெண் விஷயத்துல தவறுகளை செஞ்சாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள், இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, வட்டி ஹராம், மது ஹராம், பெண்ணை விபச்சாரம் செய்வது முற்றிலும் பெரும் பாவம், இது போன்ற நல்ல கட்டுக்கோப்பை கட்டுப்பாடை சஹாபாக்களுக்கு மத்தியில ஏற்படுத்தி சீர்திருத்தம் செய்தார்கள். அதனுடைய அடிப்படையில் எல்லா சஹாபாக்களும் தங்களை தாங்களே திருத்திக் கொண்டு தங்களுக்கு ஆசையெல்லாம் என்னவென்று இருந்ததோ எல்லா ஆசைகளும் மன இச்சைகளும் ஓரம் கட்டிவிட்டு மார்க்கம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு வந்தார்களோ, கற்றுக் கொடுத்தார்களோ, அவர்களும் வாழ்ந்து காட்டினார்களோ, அதன் பிறகு சஹாபாக்கள் வாழ ஆரம்பித்தார்கள். அப்ப நாம் அதை மட்டும்தான் பின்பற்ற வேண்டுமே தவிர நம்ம உள்ள ஒண்ணு சொல்லும், நப்சு ஒண்ணு சொல்லும், அதெல்லாம் பார்த்துக்கலாம், கஷ்டமா இருக்குது, வறுமையா இருக்குது, வட்டி வாங்குறதெல்லாம் தப்பே கிடையாது, அது அந்த காலத்துல சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க, அந்த காலம் வேற இந்த காலம் வேற, வட்டி வாங்குறது அப்படி என்ன பெரிய தப்பு இருக்குது, நான் அவ்வளவு கஷ்டப்படுறேன், வியாபாரத்துல லாபம் இல்லை, ஃபீஸ் கட்டணும், ஸ்கூலுக்கு காசு கொடுக்கணும், மனைவிக்கு காசு கொடுக்கணும், கடன் அடைக்கணும், வாடகை கொடுக்கணும், காசுக்கு எங்க போவேன், வட்டி வாங்குறது ஹலால் என்று நாம் நம் மனசு சொல்றதை கேட்டோம்னா நாளைக்கு மறுமையில அல்லாஹ்விற்கு முன்பாக பாவியாக கை கட்டி குனிந்து கேவலப்படக்கூடிய ஒரு சூழல் நமக்கு ஏற்படும் என்பதை நினைச்சு நாம் பயப்பட வேண்டும். எந்த சூழலையும், அது கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், வட்டியாக இருக்கட்டும், நம்ம நினைச்சதை செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹ் எதை செய்ய சொன்னார்களோ, எதை ஹராம் ஹலால் என்று நமக்கு பிரித்து கொடுத்திருக்கிறார்களோ அதை மட்டும்தான் நாம் செய்ய வேண்டும். நினைச்சதை நம்ம செய்யணும். இஷ்டத்துக்கு நான் வாழ ஆசைப்படலன்னு சொன்னா நம்ம மாற்று மத சகோதரர்களாக மாறிக்கலாம். அப்படி மாறிட்டா நமக்கு எந்த கட்டுக்கோப்பும் கிடையாது, எந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் கிடையாது. நம்ம இஷ்டத்துக்கு வாழலாம், நம்ம பிடிச்ச மாதிரி வாழலாம். அந்நிய பெண்கள்கிட்ட பேசக்கூடாதுன்ற ஒரு சருத்து அங்கே கிடையாது. எப்ப வேணா பேசிக்கலாம், பேசலாம், பழகலாம், வட்டி வாங்கலாம், ஹராம் ஹலால் பேண வேண்டிய அவசியம் கிடையாது. அது பிஸ்மில்லா சொல்லி அறுத்த உணவாக இருக்கட்டும், அறுக்காத உணவாக இருக்கட்டும், சாப்பிடலாம். அங்கு கேள்வி கேட்பதற்கு யாரும் கிடையாது. அங்கு ஒரு மார்க்கம், வழிமுறை, நடைமுறை, நபி சுன்னத், இதுதான் செய்யணும், செய்யக்கூடாது, ஹராம் ஹலால் என்று எதுவுமே கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட மார்க்கத்தில் நாம் சென்றால் நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துக்கலாம். இஸ்லாமிய மார்க்கத்தில் முஃமினா முஸ்லிமாக அப்துல்லா அப்துல் ரஹ்மான் என்ற ஒரு முஸ்லிமுடைய பெயரில் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த பாதையில் மட்டும்தான், ஹராம் ஹலாலை பேணி மட்டும்தான் நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், இந்த உலகம் கஷ்டமான கசப்பான விஷயங்களை கொண்டு திரையிடப்பட்டிருக்கிறது. அந்த திரைக்குள் நாம் சென்றோம் என்று சொன்னால் அந்த திரை நீங்கியதற்கு பிறகு அந்த திரைக்கு பின்பாக சொர்க்கம் இருக்கும் என்று சொன்னார்கள். இந்த உலகம் சந்தோஷமான இன்பமான மன இச்சை, ஆசை வாசை ஆடல் பாடல்களை கொண்டு திரையிடப்பட்டிருக்கிறது. அந்த திரைக்குள் நாம் சென்றோம் என்று சொன்னால் அந்த திரையை நீக்கியதற்கு பிறகு அந்த திரைக்கு பின்பாக நரகம் இருக்கும் என்று சொன்னார்கள். அப்போ இந்த உலகத்தில் நம்ம கஷ்டப்படாம இஷ்டத்துக்கு சந்தோஷமா நிம்மதியா ஆசைப்பட்ட மாதிரி நமக்கு பிடிச்ச வாழ்க்கைய வாழ்ந்தோம் என்று சொன்னால் அந்த திரையை நீக்கியதற்கு பின்பாக இருக்கக்கூடிய நரகத்தில் போய் விழுகக்கூடிய பெரும் மோசமான சூழல் நமக்கு ஏற்படும். அதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அப்ப சொர்க்கம் வேண்டும் என்று சொன்னால் கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம், சிரமம், இதுதான் செய்யணும், இதை செய்யக்கூடாது, நமக்கு இது பிடிச்சிருக்கும், ஆனா மார்க்கத்துல அது தடையா இருக்கும். நமக்கு நல்ல டேஸ்டா ஒரு கறி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கும், ஆனால் அது ஹலாலாக இருந்தா மட்டும்தான் நம்ம சாப்பிடணும். அப்ப மார்க்கத்துல எதுவெல்லாம் தடை இருக்கிறதோ, எதுவெல்லாம் ஹராமாக அனுமதிக்கப்படாமல் இருக்கிறதோ அதை விட்டு நாம் நகர்ந்து எதுவெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை செய்யும் பட்சத்தில் அது கசப்பாதான் இருக்கும், சிரமமா தான் இருக்கும், செய்யறதுக்கு மனசு வராது, உள்ள அதுக்கு இடம் கொடுக்காது, நம்ம ஆசை வேற பக்கத்து போகும், ஆனா அது மார்க்கத்துல தடை செய்யப்பட்டிருக்கும். ஆனால் நாம் அந்த ஆசை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின் பிரகாரம் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அந்த கஷ்டம் என்ற திரைக்கு பின்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை வைத்திருக்கிறார். அப்ப நமக்கு சொர்க்கம் வேண்டும் என்று சொன்னால் நாம் கஷ்டப்பட்டுதான் ஆகணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் அழகாக இப்படி சொல்லி காட்டுவார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமினீன் வல் ஜன்னத்துல் காஃபிரீன். இந்த உலகம் என்பது முஃமின்களுடைய ஜெயிலு, சிறைச்சாலை. ஜெயிலுன்னு சொன்னா நினைச்ச நேரத்துல நினைச்சது செய்ய முடியாது, நமக்கு டேஸ்டான ஃபுட்டு கிடைக்காது, தூங்க முடியாது, பாத்ரூம்ல கூட கதவு இருக்காது. அவ்வளவு சிரமங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், எல்லா மோச சிரமங்களும் ஜெயில இருக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, நமக்கு இந்த உலகம் ஜெயிலை போன்று, சிறைச்சாலையை போன்று என்பதாக சொல்லி காண்பித்தார்கள். அப்ப காபிர்களுக்கு இந்த உலகம் சொர்க்கமா சொர்க்கத்தை போன்று என்று சொல்லி காண்பித்தார்கள். நமக்கு தான் இந்த உலகம் ஜெயிலு, நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும், இஷ்டத்துக்கு நம்ம வாழ முடியாது. எது செய்யணுமோ அதை செய்யணும், செய்யக்கூடாது மார்க்கத்தில் எது அனுமதி இல்லையோ அதை செய்ய அனுமதி கிடையாது. அத்து மீறியும் செஞ்சா ரப்பனுடைய பெரும் அதாவை நம் குடும்பமே சந்ததிகளை சந்திக்கக்கூடிய சூழல் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவதற்கு ஒரு நொடி கூட தாமதமாகாது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அப்ப காபிர்களுக்கு, மாற்று மதத்தவர்களுக்கு, இஸ்லாத்தில் இல்லாதவர்களுக்கு இந்த உலகம் சொர்க்கமாகவும், இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த உலகம் சிறைச்சாலையாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, மறுமை காபிர்களுக்கு நரகமாகவும் சிறைச்சாலையாகவும், முஸ்லிமாக முஃமினாக இருக்கக்கூடியவர்களுக்கு சொர்க்கமாகவும் இருக்கிறது என்பதாக சொல்லி காண்பித்தார்கள். அப்போ நமக்கு சொர்க்கம் அது, இந்த உலகம் நமக்கு சிறைச்சாலை. மாற்று மதத்தவர்களுக்கு சொர்க்கம் இந்த உலகம் தான். இந்த உலகத்துலதான் அவங்க நினைச்ச மாதிரி வாழ முடியும். நாளைக்கு மறுமையில அவங்க இஷ்டத்துக்கு வாழ முடியாது, நினைச்ச உணவுகளை சாப்பிட முடியாது, நினைச்ச இடங்களுக்கு போக முடியாது. நரகத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும், ரத்தங்களை மட்டும்தான் குடிநீராக குடிக்க வேண்டும், சீல் சலங்களை மட்டும்தான் அவர்கள் உணவாக சாப்பிட வேண்டும். எந்த விதமான சந்தோஷத்திற்கும் அவர்களுக்கு இன்பத்திற்கும் துளி கூட வழி கிடையாது. நரகம் வேதனை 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 மட்டும்தான். அப்படிப்பட்ட ஜெயிலாக நாளை மாற்று மதத்தவர்களுக்கு இருக்கும். அப்ப நம்ம இந்த உலகத்துல இஷ்டத்துக்கு சந்தோஷமா மன மகிழ்ச்சியா நிம்மதியா ஆசைப்பட்ட மாதிரி வாழ ஆசை இருந்துச்சுன்னு சொன்னா மாற்று மதத்தவர்களை போன்று நாம் வாழ வேண்டும். இந்த உலகத்துல சொர்க்கம் நமக்கு கிடைச்சிடும். ஆனால் நிரந்தர சொர்க்கம் நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நமக்கு கிடைக்காது. நிரந்தர நரகத்தில் சிறைச்சாலை நாம் போகக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடும். அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இந்த உலகம் காபிர்களுக்கு சொர்க்கம், நாளை மறுமை முஃமின்களுக்கு சொர்க்கம். இந்த உலகம் முஃமின்களுக்கு ஜெயில் சிறைச்சாலை, நாளை மறுமை காபிர்களுக்கு சிறைச்சாலை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். ஆக நாம் சொல்லக்கூடிய கருத்து, நம்ம இஷ்டத்துக்கு மன போற போக்குல நினைச்சதை நம்ம செஞ்சிடலாம், நம்ம இஷ்டத்துக்கு வாழலாம், நமக்கு பிடிச்ச மாதிரி வாழலாம். அந்த சிந்தனையிலிருந்து நாம் வெளிவந்து மார்க்கம் எதை சொல்லுகிறது, எதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராம் ஹலாலாக நமக்கு பிரித்து காட்டினார்கள், எது ஆகுமானது, எது தடுக்கப்பட்டது, அது வியாபார விஷயமாக இருக்கட்டும், அது பேச்சுவார்த்தை விஷயமாக இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கல் விஷயமாக இருக்கட்டும், சொத்து பரிமாற்றம் பிரிவினை விஷயமாக இருக்கட்டும், கடன் வாங்கல் கொடுக்கல் விஷயமாக இருக்கட்டும், அந்நிய பெண்ணிடத்தில் பேசும் விஷயமாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களிலும் மார்க்கம் எதை அனுமதித்திருக்கிறதோ அதை மட்டும்தான் செய்ய வேண்டும். எதை தடுத்திருக்கிறதோ அதை செய்வதற்கு எந்த நேரத்திலும் நமக்கு அனுமதி கிடையாது.
பெரும் பெரும் இறைநேசர்கள் எல்லாம் காட்டுல உட்கார்ந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு சத்தம் வரும், உங்களுக்கு மது ஹராமாக்கப்பட்டு இருந்தது, தற்பொழுது அது ஹலாலாக்கப்பட்டு விட்டது, நீங்கள் அதை எடுத்து குடித்துக் கொள்ளலாம், அல்லாஹ் இந்த நற்செய்தியை உங்களுக்கு சொல்ல சொன்னான் என்று அவர்களுக்கு ஒரு சத்தம் வரும். அப்ப அவங்க உடனே அதை கேட்டுட்டு, நமக்கு நம்ம இவ்வளவு தொழுது இருக்கோம், நம்ம நோன்பு வச்சிருக்கிறோம், நம்ம இருந்த தக்குவாக்கு இறைச்சத்துக்கு அல்லாஹ் நமக்கு மதுவை இந்த உலகத்திலே ஹலாலாக்கி கொடுத்துட்டான் அப்படின்னு எடுத்து நான் குடிச்சிட மாட்டாங்க. அவர்களுக்கு இறையச்சம் அதிகமாக இருக்கும். அது ஷைத்தானுடைய கூற்று என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். எப்பா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவோ பெரிய நபி, அவங்களுக்கே ஹலாலாக்கப்படாத மது சாதாரண ஒரு இறைநேசர் எனக்கு ஹலாலாக்கப்படுதா? ஷைத்தான் வந்து விட்டான், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி அந்த ஆசை தங்களுக்குள்ளாக மூடிக்கொள்வார்கள். இன்னைக்கு சொல்ல வரக்கூடிய நோக்கம், நமக்கு பல நேரங்களில் ஷைத்தான் நம்ம உள்ளத்துல இப்படி ஒரு சூழலை போடுவான், அதெல்லாம் ஹலால் தான், இதெல்லாம் இதெல்லாம் எப்படி ஹராம் ஆகும்? நம்ம பசினால தானே இந்த கடையில போய் ஹராமான உணவு வாங்கி சாப்பிடுறோம், நம்ம வறுமையினால தானே வட்டி வாங்குறோம், இது எப்படி ஹலாலா இருக்கும், இது எப்படி ஹராமா இருக்காது இப்படின்னு நம்ம ஏதோ மார்க்க மேதைகள் மாதிரி இருக்கக்கூடிய எல்லா சட்ட விளக்கங்களையும் படிச்சு கரைச்சு குடிச்ச மாதிரி நமக்குள்ளே நம்மளே சட்டத்தை போட்டு கொடுப்போம். அப்ப அது தவறு. ஷைத்தான் வழி கெடுப்பான், மன இச்சையை தூண்டுவான், இது சரிதான் ஆனா நீ செய்யன்னு சொல்லுவான், இது தவறு அதையும் செய்யன்னு சொல்லுவான். இப்படி பல குழப்பங்களுக்குள்ளாக நம்மை ஆக்கி ஹராம் ஹலாலை விட்டு பிரித்து நமக்கு வாழக்கூடிய வாழ்க்கை கற்றுக் கொடுக்காமல் பல மோசமான சூழலில் ஷைத்தான் நம்மை தள்ளிவிடுவான். ஆக நாம் ஹராம் ஹலாலை பிரித்து தெரிந்து வாழ வேண்டும். எந்த நேரத்தில் நம் உள்ளத்தில் தக்குவா இருக்க வேண்டும். அத்தக்குவா ஹாஹுனா என்று சொன்னார்கள். அல்லாஹ் இறையச்சத்தை மட்டும்தான் பார்க்கிறார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ எந்த நேரத்திலும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான், பார்த்து கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் இல்லையே, எங்க இருந்து பார்க்கிறான்? ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ், நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கு அல்லாஹ் இருக்கிறான், எல்லா திசையிலும் அல்லாஹ் இருக்கிறான். கரும் இருட்டு பாறைக்கு கீழாக கடல்ல இருந்து அந்த மெதுவா நகர்ந்து போகக்கூடிய அந்த எறும்பை கூட அல்லாஹ் பார்க்கிறான், அந்த சத்தத்தையும் கேட்கிறான். நமக்கு தான் பார்வையா லிமிட், ஒரு திரை வரைக்கும் தான் பார்க்க முடியும், அதுக்கு அப்பால் பார்வை நமக்கு போகாது. கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் சவுண்ட் கேட்க முடியும், இந்த மைக்கினுடைய சவுண்ட் கொஞ்சம் தூரம் வரைக்கும் கேட்கும், அதுக்கு பிறகுதான் கேட்காது. பார்வையா இருக்கட்டும், கேள்வியா இருக்கட்டும், பேச்சா இருக்கட்டும், எல்லாமே மனிதனுக்கு லிமிட் தான். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வை எல்லை இல்லாதது, அல்லாஹ்வுடைய கேள்வி எல்லை இல்லாதது, அல்லாஹ்வுடைய பேச்சு எல்லை இல்லாதது. அவன் எங்கிருந்தாலும் எல்லா விஷயங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறான், எங்கிருந்தாலும் எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் பார்க்கிறான், பார்க்கிறான், பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற சிந்தனை நம் உள்ளங்களில், நம் பிள்ளைகளுடைய உள்ளங்களில் அந்த பிஞ்சு மனசுல நம்ம பதிச்சுட்டோம்னா எந்த சூழல் வந்தாலும் சின்ன தவறை கூட செய்வதற்கு அவனுக்கு மனம் வராது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப எப்படி அல்லாஹ்வுடைய சிந்தனை வரும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். நோன்பு நேரங்கள்ல நம்ம கடுமையான பசியில இருந்தாலும், தாகத்துல இருந்தாலும், தனிமையா ரூம்ல இருந்தாலும், கதவு சாத்த தாப்பால் போட்டு இருந்தாலும், கண்ணு முன்னாடி நல்ல சாப்பாடு இருந்தாலும், எவ்வளவு பசி இருந்தாலும் அதை எடுத்து சாப்பிட மாட்டோம். எவ்வளவு தாகம் இருந்தாலும் எடுத்து குடிக்க மாட்டோம். காரணம், அல்லாஹ் பார்க்கிறான்னு ஒரு சிந்தனை நமக்கு இருக்கும். அப்ப ரமலான் மாதத்தில் மட்டும்தான் அல்லாஹ் பார்க்கிறானா? மத்த பதினோரு மாதங்கள்ல அல்லாஹ் தூங்கிடுறானா? அவ சஹர்ல இருந்து இஃப்தார் வரைக்கும் மட்டும்தான் அல்லாஹ் பார்க்கிறானா? இஃப்தார்ல இருந்து சஹர் வரைக்கும் அல்லாஹ் நம்மளை பார்க்கிறது கிடையாதா? எல்லா நேரங்களிலும் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான். படைத்த நாள் முதல், பிறந்த நேரம் முதல் இப்பொழுது வரைக்கும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த நொடி முதல் நாம் மரணிக்கும் வரை அல்லாஹ் நாம் பார்ப்பான். மரணித்த முதல் கியாமத் நாள் வரைக்கும் எல்லா விஷயங்களுமே அல்லாஹ் நம்ம கூட தான் இருக்கிறான். நஹ்னு அக்ரபு மின் ஹபிலில் வரீத். பிறரின் பிறரின் நரம்பை விட பிறரின் நரம்பை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நெருக்கத்தில் இருக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனினுடைய விஷயங்களிலிருந்து நமக்கு விளக்கி காண்பித்திருக்கிறார்கள். அப்ப ஹராம் ஹலாலை நாம் பேணி வாழ வேண்டும் என்று சொன்னால் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான், நம்மளை பார்க்கிறான் என்ற சிந்தனை எப்போது நமக்கு வருமோ அப்போது மட்டும்தான் இறையச்சம் நமக்கு உள்ளத்தில் அதிகரிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எல்லா விதமான ஹராம் ஹலாலை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஹராம் ஹலாலை பேணி வாழ வேண்டும். அல்லாஹ் பார்க்கிறான் என்ற இறையச்சத்தை நாம் நமக்குள்ளாக நம் உள்ளத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு வாலிப பருவன் வயதை அடைந்தவன் இருக்கிறான். அவர் ஒரு நியூஸ் பேப்பர்லயோ இல்ல ஒரு புக்குலயோ இல்ல ஒரு பேப்பர்லயோ தனிமையா ஒரு தவறான ஒரு காட்சியை பார்க்கிறார். இப்போ அந்த இடத்துல ஒரு ஆடு இருக்குது, அல்லது ஒரு மாடு, இல்ல ஒரு கோழி, அல்லது ஒரு நாய், அல்லது ஒரு பைத்தியக்காரன், அல்லது சிந்தனையே இல்லாத ஒரு பச்சின குழந்தை இருக்குது. அப்ப அந்த காட்சியை பார்க்கும்போது இவனுக்கு கொஞ்சம் கூட பயம் இருக்காது. காரணம், யார் இருக்கிறா? வெறும் ஒரு ஆடு தானே, ஒரு மாடு தானே, அதுக்கே நம்ம மதிப்பு கொடுக்கணும். இந்த மாடு என்னை யார்ட்டையாச்சும் போய் போட்டு கொடுக்க போதா? இல்ல இந்த நாய் தானே, மிஞ்சு போனா லோடு கொலை குலைக்கும், அதுக்கு என்ன தெரியும்? இவர் இந்த தப்பு செய்யறாரு, யார்ட்டையாச்சும் போய் போட்டு கொடுக்க போறாரா? அல்லது அந்த சின்ன குழந்தை, சின்ன குழந்தைக்கு எதுவுமே விவரமே தெரியாது, நினைவே இருக்காது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல் அவர் தனிமையா இருக்கிறாரு. ஒரு ஆடு இருந்தாலோ இல்ல மாடு இருந்தாலோ அல்லது ஒரு நாய் இருந்தாலோ இல்ல சின்ன குழந்தை இல்ல பைத்தியம் இருந்தாலோ அவர் தவறு செய்யும் போது அவருக்கு பயம் இருக்காது. காரணம், அவங்க அறிவற்றவர்கள், அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதே அந்த நேரத்துல ஒரு ஆசிரியர் இருக்காரு, ஆசிரியர் வந்துட்டார், உடனே அவர் பயப்படுவார். அல்லது அத்தா வந்துட்டாங்க, உடனே பயந்துருவாரு. அம்மா வந்துட்டாங்க, உடனே பயந்துருவாரு. சொந்தக்காரங்க யாராச்சும் வந்து பார்த்துட்டாங்க, அப்படின்னு நடுங்கி போயிடுவாரு. அப்ப அம்மா இருந்தா பயப்படுறோம், அத்தா இருந்தா பயப்படுறோம், ஆசிரியர் இருந்தா பயப்படுறோம், சொந்தக்காரங்க வந்தா பயப்படுறோம், ஆடு மாடு இருந்தா பயப்பட மாட்டோம். அப்ப அம்மாவை விடுங்க, அத்தா சொந்த பந்தம் எல்லாத்தையும் விடுங்க, அந்த இடத்துல அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா? அல்லாஹ் இருக்கிறான், ஆனா நம்ம பயப்படல. அப்ப அல்லாஹ்வை அத்தா அம்மா அவங்களுடைய ஈக்குவலுக்கு சமப்படுத்துறோமா? ஆடு மாடு
நாய்களுடைய இக்குழுக்கு அசிங்கப்படுத்துறோமா நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஆடு இருந்தா மாடு இருந்தா நம்ம பயப்பட மாட்டோம், அதுக்கு என்ன தெரியும் விட்டுருவோம், அதுக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது, யார்கிட்ட போய் போட்டு கொடுக்க போறது கிடையாது. அதே நேரத்துல அத்தா அம்மாவை தான் பயப்படுறோம். அப்ப அல்லாஹ் இருக்கிறான்றது நமக்கு தெரியும். அல்லாஹ் இருக்கிறான்னு தெரிஞ்சே நம்ம தப்பு செஞ்சோம்னு சொன்னா அல்லாஹ் குருடா இருந்தா அவனுக்கு நமக்கு பார்க்க தெரியாதா? அல்லாஹ் செவிடா, நம்ம என்ன கேட்கிறோம்ன்றது அவனுக்கு தெரியாதா? அல்லாஹ் ஊமையா, அவனுக்கு எதுவுமே சொல்ல தெரியாதா? அல்லாஹ் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறான், கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறான். நஹ்னு அக்ரபு மின் ஹப்லில் வரீத், பிறடி நரம்பை விட அல்லாஹ் நெருக்கத்தில் இருக்கிறான். இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ் உடனே தண்டனை கொடுக்கக்கூடியவன் கிடையாது, விட்டு பிடிப்பான். நீ தப்பு செய், எவ்வளவு தூரம் தப்பு செய்யணுமோ செஞ்சுக்கோ, உனக்கான தண்டனை நாளை மறுமையில் அவனுடைய கடுமையான பிடி இருக்கும். அந்த பிடியிலிருந்து யாராலும் தப்பிக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஹராம் ஹலால் பேணி வாழ வேண்டும். அந்நிய பெண்களிடத்தில் பேசக்கூடாது என்பதை நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். மோசமான காலகட்டங்கள், எங்கு திரும்பினாலும் ஆபாசம், பார்க்கும் இடங்கள் எல்லாம் அசிங்கமான காட்சி, இதையெல்லாம் விட்டு நாம் தவிர்த்து வாழ்ந்து விட்டோம். காரணம், நம் வாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்த காலங்களும் வேறு. ஆனால் இப்ப உள்ள காலகட்டங்கள் மோசமாக இருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம ரோட்ல நடக்கிறோம், ஒரு அந்நிய பெண் வருது, அந்த பெண் இன்னைக்கு வேணா நம்ம காட்சிக்கு அழகா இருக்கலாம். அந்த பெண் முஸ்லிமான பெண்ணா இருந்துச்சுன்னு சொன்னா அடுத்த நாளே அந்த பெண் மௌத்தா போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, கபூர்ல புழுக்களால் வேதனை செய்யப்படக்கூடிய அசிங்கமான உடலாக அந்த பெண்ணுடைய உடல் மாறிவிடும். அப்ப அவ்வளவு தூரம் அசிங்கமான ஒரு உடலை தான் நாம் இந்த உலகத்துக்கு மேல நடக்கக்கூடியவர்களை பார்த்து அழகென்று ரசிக்கிறோம். இதே ஹிந்து பெண்மணியா இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த பெண்ணுடைய உடல் கபருக்கு சென்ற பிறகு இவ்வளவு அழகா இருக்காது, சாம்பலா மாறிடும். அப்ப வெறும் ஒரு ஆஃப்டர் ஒரு அசிங்கமான கேவலமான சாம்பலை நாம் அழகென்று ரசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதாக நாம் சிந்திக்கும் பொழுது இது போன்ற தவறுகளிலிருந்து நம்மால் தப்பித்துக் கொள்ள வேண்டும், தப்பித்துக் கொள்ள முடியும். அது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே சொல்லக்கூடிய கருத்து, ஹராம் ஹலால் பேணி வாழ வேண்டும். அது கொடுக்கல் வாங்கல் விஷயமாக இருக்கட்டும், வட்டி விஷயமாக இருக்கட்டும், பேச்சுவார்த்தை விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது அந்நிய பெண்களுடைய தொடர்பாக இருக்கட்டும், சிறியதில் ஆரம்பித்து பெரியது வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் நாம் அல்லாஹ் எதை சொல்கிறானோ அதற்கு கட்டுப்பட்டு ஹராம் ஹலாலை பேணி நம் உள்ளத்தில் இறையச்சத்தை வளர்த்துக் கொண்டு எந்த சூழலிலும் பாவம் செய்திடாமல் செய்த பாவத்திற்கு அல்லாஹ்விடத்தில் கையை ஏந்தி மன்னிப்பு கேட்டுவிட்டு, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, நான் இத்தனை காலங்கள் நான் ஹராம் ஹலாலை பேணாமல் வாழ்ந்து விட்டேன், என்னை மன்னித்திரு என்று நாம் தௌபா கேட்டுவிட்டு நேர்மையான நீதமான நியாயமான வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கும் போதுதான் நம் வெற்றிக்கான முதல் படியை நம்ம எடுத்து வைக்கிறோம். அப்படி வாழ ஆரம்பிச்சு பாருங்களேன், கொஞ்ச காலங்கள் கஷ்டமா இருக்கும், கசப்பா இருக்கும், உடனே எல்லா பாவத்தையும் விற்ற முடியாது. சஹாபாக்களை மது அருந்தக்கூடாது குர்ஆன் வசனங்கள் இறங்கப்பட்ட போது எல்லா சஹாபாக்களும் அடுத்த நொடியே எல்லா மதுவையும் தூக்கி வீசுறல, கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்துக் கொண்டார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்ததற்கு பிறகுதான் ஒட்டுமொத்தமாக மது கூடாது என்பதை முதல்ல அல்லாஹ் மது கூடாதுன்றதை லைட்டா சொல்ல ஆரம்பிச்சான். பிறகுதான் மது கூடாது என்பதை முற்றிலுமாக வலியுறுத்தினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மகிட்ட என்ன தப்பு இருக்குது, என்ன குறை இருக்குது, நம்ம நேர்மையா வாழ்றோமா, அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான அடியாளா நம்ம இருக்கிறோமா, ரப்புக்கு நம்மள பிடிக்குமா, நம்ம நாளைக்கு மௌத்தா போனா சொர்க்கம் நமக்கு கிடைக்குமா, நம்மகிட்ட எந்த பாவமே இல்லையா, எல்லாத்தையும் தனிமையில உட்கார்ந்து சிந்திச்சு செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு நம்மகிட்ட இத்தனை நாட்கள் எதுவெல்லாம் குறையாக தவறாக பாவங்களாக மார்க்கத்தில் ஹராமான காரியங்களை செய்தோமோ எல்லா காரியங்களுக்கும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை குறைத்து முழுக்க ஹலாலான ஒரு வாழ்க்கையை ஆரம்பித்தோம் என்று சொன்னால் ஆரம்பத்தில் சில நாட்கள் கஷ்டங்களா இருக்கலாம். ஆனால் போக போக இந்த உலகத்திலே அல்லாஹ் வெற்றியினுடைய பாதைகளை, வெற்றியினுடைய வாசல்களை, கதவுகளை நமக்கு திறந்து விடுவான். எந்த கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமாக மருத்துவமனை செலவுகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்திலேயும் கொடுப்பான், நாளை மறுமையிலும் கொடுப்பான். ஆனால் ஹராம் ஹலால் பேணாமல் நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி இஷ்டத்துக்கு மன இச்சைக்கு நம்ம அடிமையாகி வாழ்ந்து விட்டோம் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்திலும் கஷ்டப்பட வேண்டும். இந்த உலகத்தில் வேண்டாலும் சில நிமிடங்கள் சந்தோஷமாக இருந்து விடலாம். ஆனால் மறுமையில் காலம் அழியும் வரைக்கும் நாம் கஷ்டப்பட்டு தான் ஆக வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹராம் ஹலாலை பேணி வாழக்கூடிய நல்ல நசீப் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அப்படி வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. எதையெல்லாம் செய்யக்கூடாது, ஹராம், தவறு, தப்பு தடுத்தார்களோ அதை தடுத்து தவிர்த்து வாழக்கூடிய நல்ல நசீபை நமக்கு தந்தருள் புரிவானாக. நாம் நம் பிள்ளைகளை அந்த பிஞ்சு வயசுல இருந்தே அந்த சின்ன குழந்தைகளுடைய உள்ளத்துல ஆரம்பத்திலிருந்தே பதிக்கணும். பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், சின்ன புள்ளதானே, இப்ப சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்குது, படிச்சு பெரிய ஆளாகட்டும், நல்லது கெட்டதை சொல்லி கொடுத்து வளர்த்துக்கலாம் நம்ம நினைப்போம். ஆனா அந்த நேரத்துல நாம் சொல்லக்கூடிய சொல் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிடுவான். சின்ன வயசுல இருந்தே அவர்களுக்கு நாம் ஹராம் ஹலாலை பிரிச்சு சொல்லிக் கொடுத்தால் மட்டும்தான் எந்த சூழலிலும் தவறு செய்யாத சமூகமாக நமது சந்ததிகள் உருவாகும். நம் பிள்ளைகள், பேர பிள்ளைகள், குழந்தைகள் எல்லாரும் உருவாகுவார்கள். ஆக நம் குடும்பத்தை, சந்ததிகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர்மையுள்ள ஹராம் ஹலாலை பேணி வாழக்கூடிய நல்ல குடும்பங்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஹராம் ஹலாலை பேணி வாழும் போது மட்டும்தான், இறையச்சம் உள்ளத்தில் இருக்கும் போது மட்டும்தான், அல்லாஹ் நம்மை பார்க்கிறார் என்று ஒரு தவறிலிருந்து நாம் விலகும் போது மட்டும்தான் மரண தருவாயில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா நமக்கு வரும். இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டோம், ஹராம் பேன்றதே ஹலால பேன்றதே கிடையாது, ஹராம முழுக்க செய்யறோம், பயமே கிடையாது. யாருக்கு பயம், யாரு கேட்பான், இஷ்டத்துக்கு வாழ்றோம். ஆனால் மறுமையில் நாம் மரணிக்கும் போது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா வராமல் தடுமாறி நாம் மரணிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடும். அப்படியே மரணிச்சதுக்கு பிறகு எல்லாமே முடிஞ்சிருச்சா? கிடையாது. இது யாருடைய மார்க்கம் என்று கேட்கும் போது நம்மளுடைய நாவிலிருந்து பதில் வராது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகைப்படத்தை காட்டி இது யார் என்று கேட்கும் பொழுது இவர்தான் நபி என்று சொல்வதற்கு நமக்கு வாய் வராது, வாய் தடுக்கப்பட்டிருக்கும். காரணம், நாம் ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரியே வாழலையே. ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி வாழ்ந்திருந்தா அவங்க யாருன்னு கேட்கும் போது இது இவங்க தான் சொல்றதுக்கு நமக்கு தெரியும். அவங்க சொன்ன மாதிரியே வாழல, இஷ்டத்துக்கு வாழ்ந்தோம், அவங்க சுன்னத்தை கடைபிடிக்கல, இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு கபருக்கு போனதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ்வுடைய புகைப்படத்தை காட்டிய பிறகு இது ரசூலுல்லாஹ் நம்மளால எப்படி சொல்ல முடியும்? முடியவே முடியாது. அப்ப கபூர்ல அந்த மூன்று கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா அதற்கு பிறகு நாம் எவ்வளவு கெஞ்சி கதறி அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டாலும் சொர்க்கத்திற்கான வாய்ப்பே இல்லை. முழு காலங்களும் நரகத்தில் மட்டும்தான் வாழ வேண்டும். இப்ப இதே போன்ற நரகத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கபரில் கேட்கக்கூடிய கேள்விகளை நமக்கு அல்லாஹ் லேசாக்குவானாக. வாழ்நாள் முழுக்க ஹலாமை ஹலாலை பேணி ஹராமை விட்டு தவிர்த்து வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.